காஷ்மீர் பஹல்காமில் உயிரிழந்தவர்களுக்கு திருவொற்றியூர் மற்றும் எண்ணூர் இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் நல சங்கத்தினர் அஞ்சலி. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகளின் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 26 பேர் கொல்லப்பட்டனர். 10 பேர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு சென்னை திருவொற்றியூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவொற்றியூர் மற்றும் எண்ணூர் இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் நல சங்கத்தினர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர்.
நல்ல எண்ணங்கள், ஒரு நல்ல மெக்கானிக்கல் செஞ்சீங்கன்னா நம்மளோட சந்ததிக்கு அது ஒரு பெருமை. எல்லாருமே மெக்கானிக் பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப அடுத்து நம்ம ஹைட்ராலிக் வந்துருச்சு. அது மெக்கானிக்கல் படிக்கிறதுக்கு திரும்ப உற்சாகமாக வச்சு தேவையானது. அந்த தொழிலை சிறப்பாக செய்யறதுக்கும் எங்களோட போக்குவரத்து துறை சார்.
மெக்கானிக்கலே ஒரு படிப்பு இதுக்கான என்னோட பிள்ளைங்க வந்து இன்னைக்கு சிபிஎஸ்சியில்.